மாறன் சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம பரபரப்பான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். கடையில் வந்து கண்மணிக்கு வந்து செம மாதம் ஆப்பு வச்சுட்டாங்கன்னே சொல்லலாம். நம்ம வீரா வந்து கடையில் புகார் பெட்டியை வச்சுட்டாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ வியூஸே சரியாக போக மாட்டேங்குது. உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். ப்ளீஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு பேச கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் வந்து ராமச்சந்திரன் வந்து கடையில் வந்தோடனே வந்து ராகவன் கிட்ட கேட்குறாங்க, ஆமாம் இந்த பனாரஸ் பட்டு எல்லாமே வரப்போகுதுல்ல, அதை பற்றி அந்த மணிக்கு தானே தெரியும், அவன் மணி எங்கே இருக்கான் அப்படின்னு சொல்கிறப்ப வந்து அவன் ஏற்று கடை வெங்கடேஷ் கடையில் வந்து வேலைக்கு சேர்ந்துட்டாங்க அப்படின்னு சொன்னோன்னே, என்னப்பா சொல்கிற, அப்படிலாம் இருக்க வாய்ப்பே கிடையாதுன்னு. இல்லை நிஜமில் உண்மையை தான் சொல்கிறேன், நீங்கள் வேணால் வந்து அவர்கிட்ட பேசி பாருங்கள் அப்படின்னு சொன்னோன்னே, சரி நான் அவன்கிட்ட வந்து என்ன கடையில் போய் வந்து என்ன ஏதுன்னு கேட்டுட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கடைக்கு போய் வந்து ராமச்சந்திரன் போய் வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. ஏன்பா என்ன பிரச்சனை, எதுக்காக வந்து கடையை விட்டுட்டு வந்து நீ இந்த கடையில் வந்து சேர்ந்த அப்படிங்கிறப்ப அந்த வெங்கடேஷ் கடை ஓனர் வந்து பேசுகிறாங்க. எப்பா எது பேசுகிறதா இருந்தால் கொஞ்சம் தனியாக போய் பேசுகிறீங்களா, கடையில் வியாபாரம் போயிட்டுருக்கு அப்படின்னா, சாரி மன்னிச்சுக்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு வெங்கடேஷ் இல்லாமல் வந்து மணியை தனியாக அழைச்சிட்டு வந்து பேசுகிறாங்க. என்ன பிரச்சனை, எதுக்காக வந்து நம்ம கடையை விட்டுட்டு நீ வரக்கூடிய ஆள் இல்லையே, பதினஞ்சு வருஷமாக வந்து வந்து நம்ம கடையில் வந்து முக்கியமான ஆளாக பார்த்துக்கிட்டு இருக்கேன், நீ என்ன இப்படி சொல்லிட்ட அப்படின்னா என்ன பிரச்சனை அப்படின்னோடனே, இல்லைங்க முதலாளி தப்பாக நினச்சிக்காதீங்க, எனக்கு குடும்ப சூழ்நிலை வந்து சம்பளம் ரொம்ப கம்மியாக இருக்குது, அதை இவங்க வந்து கொஞ்சம் அதிகமாக தரேன்னு சொன்னாங்க, அதனால தான் இங்கே வேலைக்கு சேர்ந்துட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே, நீ உன்னை பார்த்தா வந்து சம்பளத்துக்காக வேலை செய்கிற மாதிரியா இருக்குது, அப்படி கிடையாதே, இல்லை அப்படி வேணும்னா என்கிட்ட கேட்டிருக்கலாமே, நானே உனக்கு வந்து அதிகமாக கொடுத்துருப்பேன்ல, அதை விட்டுட்டு நீ இன்னொரு கடைக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை, ஏதோ ஒரு நடந்திருக்கு, அதை வந்து என்கிட்டேருந்து மறைக்கலான்னு பார்க்குறேன், என்ன விஷயம் அப்படின்னு சொல்லு, நீ சொல்லாமல் நான் இந்த இடத்த விட்டு போக மாட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே, இல்லைங்கய்யா சம்பளம் தான் பிரச்சனை அப்படின்னு சொன்னோன்னே, இந்த பக்கம் ராமச்சந்திரன் வந்து நீ சம்பளத்துக்காக வேலை செய்கிறவன் கிடையாது, எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்கிறப்ப, இல்லை நானும் அப்படி தாங்கய்யா இருந்தேன், நீங்களாக செய்வீங்கன்னு பார்த்தேன், எதுவும் செய்யாதனால தான் நான் இப்படி ஒரு விஷயத்த பண்ணிட்டேன், தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னா, விடுப்பா விடுப்பா பரவாயில்ல, உனக்கு ஏதாவது பிரச்சனைனா என்கிட்ட சொல்லு, நான் உனக்கு உதவி செய்கிறேன் அப்படின்னு ராமச்சந்திரன் சொல்லிட்டு கிளம்பி போகிறாங்க. அப்போ தான் வெங்கடேஷ் வந்து சொல்கிறாப்புல, இல்லைப்பா மணி வந்து என்கிட்ட வேலை கேட்டான், எனக்கும் ஆள் தேவைப்பட்டுச்சு, அதனால தான் சொன்னானே. இல்லை ரொம்ப நியா நியாயமான நேர்மையான வேலைக்காரன், அவனை நல்லபடியாக பார்த்துக்க, அவனை மாதிரி ஒரு ஆள் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இந்த பக்கம் ராமச்சந்திரன் வந்து போயிடுறாங்க. அப்புறமா தான் ஃப்ளாஷ்பேக்கில் வந்து காட்டுறாங்க, மணி கிட்ட வந்து பேசுகிறாங்க இந்த மாதிரி மாறன் வந்து, ஆனால் எனக்காக வந்து எங்கள் குடும்பம் வந்து பிரிஞ்சிடக்கூடாது, அந்த ஒரு காரணத்துக்காக தான் வந்து நீங்கள் வந்து அப்பா வந்து கேட்டால் வந்து இந்த மாதிரி வந்து சொல்லிடுங்க சம்பளம் பத்தலை அப்படிங்கிற மாதிரி. சரிங்க தம்பி, நீங்கள் மற்றபடி வந்து என்ன விஷயத்த சொல்லியிருந்தாலும் நான் வந்து அவங்க அப் உங்கள் அப்பா கிட்ட வந்து உண்மையை தான் சொல்லியிருப்பேன், நீங்கள் உங்கள் குடும்பம் நல்லா இருக்கணும்னு நானும் மனசார நினைக்கிறேன், பிரிஞ்சிடக்கூடாதுன்னு, அந்த ஒரு காரணத்துக்காக மட்டும்தான் தம்பி அப்பா கிட்ட வந்து இப்போ பொய்யெல்லாம் சொல்லாத மாதிரி முடிவு பண்ணியிருக்கேன் அப்படின்னோன்னா ரொம்ப நன்றி. அதுக்காக வந்து நீங்கள் வந்து எப்போதும் போல் என்கிட்ட வந்து பேசலாம், உங்களுக்கு வந்து குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் சரி, என்ன விஷயமா இருந்தாலும் கடைக்கு வரலாம், எது வேணாலும் என்கிட்ட கேளுங்க, நான் உங்களுக்காக பண்ணித்தரேன் அப்படின்னு சொன்னோம். பரவாயில்ல இருக்கட்டும் தம்பி, உங்களுக்கு வந்து உங்கள் அப்பா மாதிரியே வந்து அப்படியே மனசு இருக்குது அப்படின்னு சொன்னப்போ பரவாயில்ல இருக்கட்டும்னு சந்தோஷமாக இவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கதை வீரா வந்து மறைஞ்சிருந்து பார்க்குறாங்க. மாறன் உண்மையிலேயே வந்து ரொம்ப ரொம்ப நல்லவன் தான், நம்ம தான் வந்து புரிஞ்சிக்க மாட்டேங்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு மனசில் ஒரு செகண்ட் நினச்சிட்டு வீரா வந்து கடைக்கு வந்துடுறாங்க. கடைக்கு வந்ததுக்கப்புறமா வந்து இந்த பக்கம் வந்து ராமச்சந்திரன் வந்து கடையில் வந்து மணியோட தங்கச்சி மாதிரி ஒருத்தவங்க இருப்பாங்க கூடவே, அவங்ககிட்ட கேட்குறாங்க என்ன பிரச்சனை நடந்துச்சு, எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறப்ப வந்து கண்மணி வந்து உடனே பேசுகிறாங்க. என்ன பிரச்சனை நடந்தாலும் எதுவாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லுங்கள், இல்லை என் ஹஸ்பண்ட் இருக்கார்ல உங்கள் முதலாளி ராகவன்கிட்ட சொல்லுங்கள், எல்லா பிரச்சனையும் நாங்கள் தீர்த்துருவோம் அப்படின்னு சொன்னோன்னா வீரா பார்த்துட்டு நக்கலாக சிரிக்கிறாங்க. அப்போ தான் வந்து எதுக்காக போனாருன்னு கேட்டியாப்பா அப்படின்னா சம்பளம் பத்தலை அதுக்காக போயிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். ஆனால் நிச்சயமாக சொல்கிறேன், இந்த ஒரு விஷயம் மட்டும் நல்லா புரியுது, கடையில் வேறு ஏதோ நடந்திருக்கு, அதை என்கிட்ட சொல்லக்கூடாதுன்ட்டு அவன் மறைக்கிறான். எங்கே போயிட போகுது, ஒரு நாள் வந்து உண்மை வெளியில் வரும்ல, அன்றைக்கி வந்து நான் யாருங்கிற விஷயம் தெரியட்டும், அப்போ பார்த்துக்கிறேன் அப்படின்னுங்கிற மாதிரி சொல்லிவிட்டு இந்த பக்கம் ராமச்சந்திரன் போகிறாங்க. கிளம்புறப்ப ஒரு நிமிஷம் நிப்பாட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு, மாமா நான் ஒரு விஷயம் சொல்லட்டுமா அப்படின்னோடனே சொல்லுங்கள். கடையில் வந்து யாருக்கு எல்லாருக்கும் ஒரு பிரச்சனை இருக்குது, ஒரு விஷயத்தை வந்து உங்ககிட்ட சொல்ல முடியாத அளவுக்கு கஷ்டமாக இருந்துச்சுன்னா அந்த தகவல் தெரியறதுக்காக ஒரு கடையில் ஒரு புகார் பெட்டி ஒன்று வச்சுருவோம். அவங்க பேர் கூட எழுதி போடணுங்கிற அவசியம் கிடையாது. அதில் கடையில் யாருக்காவது மன வருத்தம் மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் நடந்தாலோ ஏதாவது ஒரு நம்மக்கிட்ட சொல்ல முடியாமல் ஒரு விஷயம் இருந்தால் அதை வந்து சொல்லிடலாம்ல அந்த லெட்டர் மூலமாக அப்படின்னு. சூப்பர் ஐடியாமா அப்படின்னு சொல்கிறப்ப, மாமா இதெல்லாம் தேவையில்லாதது, இது என்ன வந்து பெரிய விஷயமா, ஒன்றும் இல்லாத விஷயத்தை வந்து எதுக்கு இது மாதிரி பெட்டியெல்லாம் வச்சுக்கிட்டு அப்படிங்கிறப்ப, இல்லைம்மா வீரா சொல்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல ஐடியா, உடனே செயல்படுத்தி ஆகணும் அப்படின்னு சொல்கிறப்ப வீரா வந்து அந்த புகார் பெட்டியை வச்சுட்டு அந்த சாவியை எடுத்துகிட்டு கண்மணியை பார்க்குறாங்க. இனிமேல் யாரும் ஒன்றும் கவலைப்படாதீங்க, இந்த கடையில் வந்து எந்த ஒரு பிரச்சனை நடந்தாலும் தைரியமாக இதில் வந்து எழுதி போடுங்க லெட்ரு. அதை வந்து மாமா வந்து டெய்லி வந்து படிப்பாங்க. அதை படித்து பார்த்துட்டா அவருக்கு என் இங்கே என்ன நடக்குதுங்கிற விஷயம் எல்லாமே தெரிஞ்சு போயிடும். யாரும் அவங்க பேரை எழுதி போடணுங்கிற அவசியம் கிடையாது, தைரியமாக இருக்கலாம். உங்களுக்கு துணையாக எப்போதுமே நானும் இருப்பேன், அதே மாதிரி ராமச்சந்திரன் சாரும் இருப்பாங்க, தைரியமாக இருங்க, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாங்கிற மாதிரி கண்மணியை முறைச்சிக்கிட்டே வந்து சொல்லிடுறாங்க. சாவியை வந்து கண்மணி வாங்கலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்க அந்த சமயத்தில் தான் அந்த புகார் பெட்டி சாவியை எடுத்துகிட்டு போய் ராமச்சந்திரன் கிட்ட கொடுத்துறாங்க. இந்த சாவி உங்ககிட்டயே இருக்கட்டும் மாமா, வேறு யாராவது ஒரு சாவியை வந்து வச்சுருந்தாங்கன்னா இதில் வந்து லெட்டரை வந்து பிரச்சனை உங்களுக்கு தெரியாமல் கூட போகலாம் இல்லையா, அதனால் நீங்களே வச்சுக்கோங்க, உங்களுக்கு தோன்றப்ப வந்து படிங்க அப்படின்னு சொல்கிறப்ப இதுவும் நல்ல யோசனை தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து கண்மணியை முறைச்சிட்டு இந்த பக்கம் வீரா வந்து செம மாசாக வந்து நடந்து போகிறாங்க. அப்போ தான் வந்து கரெக்டாக பிருந்தா கடைக்கு வராங்க. கடைக்கு வந்தோடனே உள்ளே நுழைஞ்சோடனே கண்மணி போய் வர வரவேற்கிறாங்க. என்ன உனக்கு ஏதாவது ட்ரெஸ் வேணுமா, கூச்சப்படாமல் எடுத்துக்க, எதுவாக இருந்தாலும் நம்ம கடையில் அப்படின்னா. அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, எனக்கு வேணும்னா நானே வந்து எடுத்துப்பேன்க்கா, நீ ஒன்றும் சொல்ல தேவையில்லை அப்படின்னா. அப்படி தான் இருக்கணும்னு ராகவன் வந்து இந்த மாதிரி பாராட்டி பேசிக்கிட்டு இருக்காங்க. நான் அக்காவை போய் பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படின்னோடனே வீரா கிட்ட போய் பேசலான்னு போகிறாங்க. வீரா வந்து ரெண்டு டீ எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி கடையில் வேலை செய்கிறவங்ககிட்ட சொல்லிட்டு இந்த பக்கம் வீரா வந்து பிருந்தா பக்கத்தில் உட்காந்து இந்த மாதிரி பேச ஆரம்பிக்கிறாங்க.
அப்போ தான் வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் நம்ம வந்து ஏன்க்கா உன் முகமெல்லாம் வாடி இருக்கு அப்படின்னு சொல்கிறப்ப, இல்லை நான் ஒரு விஷயம் என் வாழ்க்கையில் வந்து ஒரு அதிரடியாக ஒரு முடிவு எடுத்திருக்கேன், அதனால தான் உன்கிட்ட சொல்லாமா என்னன்னு தெரியல அப்படிங்கிறப்ப, அக்கா எதுவாக இருந்தாலும் சொல்லுக்கா, உனக்கும் மாமாக்கும் ஏதோ ஒரு பிரச்சனை மட்டும் போயிட்டுருக்குங்கிற விஷயம் எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னா, நீ சொல்கிறது என்னமோ உண்மைதான், நான் மாறன்கிட்டேருந்து மொத்தமாக வந்து வாழ்க்கையில் பிரிஞ்சிடலான்னு முடிவு பண்ணியிருக்கேன் அப்படின்னோடனே, என்னக்கா சொல்கிற, நீ வந்து அவசரப்படுறக்கா, மாமா ரொம்ப நல்லவர் அப்படின்னோன்னா, அவன் ரொம்ப ரொம்ப நல்லவன் தான் எனக்கு தெரியும், ஆனால் என்னால் வந்து நம்ம அண்ணன் விஷயத்தில் வந்து அவன் சம்மந்தப்பட்டிருக்கான்னு நினச்சி அவன் கூட வந்து மேற்கொண்டு நாளுக்கு நாள் வந்து அவனை ஏற்றுக்க முடியாமல் நானும் கஷ்டப்பட்டு அவனும் கஷ்டப்படக்கூடாதுல்ல, அதுக்காக தான் இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னா, அக்கா நீ வந்து அவசரப்பட்டு முடிவு எடுத்திருக்கக்கா அப்படின்னு பிருந்தா வந்து சொல்கிறாங்க. நீ நினைக்கிற மாதிரி மாமா ஒன்றும் அண்ணன் விஷயத்தில் வந்து சம்மந்தப்படலை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க அதிரடியாக பிருந்தா. அப்போ தான் வந்து வீரா வந்து கேட்குறாங்க, என்ன சொல்கிற நீ அப்படின்னு சொல்கிறப்ப வந்து யாரோ ஒருத்தவங்க வந்து பிருந்தாவை கூப்பிடுறாங்க. அதை பார்த்தோன்னே ரெண்டு பேரும் வந்து அப்படியே வந்து அதிர்ச்சியாகி நிற்கிறாங்க. அதோட எபிசோட வேறு லெவலில் முடிச்சிருக்காங்கன்னே சொல்லலாம்.